வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான நண்டு கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா உடம்பு சரியில்லாத சமயத்தில் பார்த்தா சளி ஜுரமாக இருக்கும்போது வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சளி இருக்கிற இடமே காணாமல் போயிடும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான நண்டு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அப்போ கலந்து விட்டு வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு மூணு துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு கிராம்பு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மல்லா மசாலா எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் பார்க்கும்போது தெரியும் நல்லா கோல்டன் கலரு நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு டே மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது நமக்கு தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த நண்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நான் ஒரு கிலோ அளவுக்கு நண்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நண்டை சேர்த்துட்டு அந்த மசாலாவோட லைட்டாக பெரட்டி விடுங்க. நமக்கு நண்டு கலரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியே அந்த மசாலாவோட லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவை லைட்டாக பெரட்டி விட்டுட்டு இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு நண்டு கொஞ்சம் மூழ்கின மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் நமக்கு நண்டு நல்லா வெந்து வந்துடும். இடையில ரெண்டு மூணு டைம் எடுத்து கலந்து விடுங்க. இப்போ இந்த நண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். நண்டுக்கு மிளகு காரம் இருக்கணும். நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மிளகு ரெண்டுத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா எல்லாம் அரைக்கிற கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இடையில ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுருந்தேன். உங்களுக்கு பார்க்கும்போது நண்டு நல்லா சிகப்பு நிறமாக மாறிடுச்சு பாருங்கள். இது மாதிரி சிகப்பு நிறமாக மாறிட்டாலே நமக்கு நண்டு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே மிக்சிக்கு பழசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. நமக்கு நண்டு நல்லா வ வெந்து வந்திருக்கும். இந்த தேங்காவோட டேஸ்ட் அதில் ஏறுறதுக்காக தான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க கலந்து விட்டுட்டு. இப்போ இது கொதி வரட்டும். இப்போ பார்த்தா கலந்து விட்டுருந்து மூடி வச்சிருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. நண்டு நல்லா வெந்துட்டு ஓரளவுக்கு எண்ணெயும் பிரிஞ்சு கிரேவி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். கடைசியாக கொஞ்சமாக பொடின்னு இருக்குன்னா மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.